இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி. இது Aruns Kodai Mazai. நான் அருண். வணக்கம் நண்பர்களே. இந்த பகுதி ராமாயணத்தோட முதல் காண்டமான பாலகாண்டத்தோட இறுதியான பகுதி. வாங்க கேட்கலாம். பாலகாண்டம் பகுதி 29. பரசுராமர் சொன்னதை கேட்ட தசரதர் பரசுராமர் கிட்ட, நீங்க இந்த உலகத்தையே வெல்லும் வலிமையானவர், ராமனோ சின்ன பையன். ராமன் ஏதாவது தவறு செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க. ராமன் உங்களோட போரிட்டு உங்களால் கொல்லப்பட்டா ராமன் இல்லாத இந்த உலகத்தில் நானும் என்னோட உறவினர்களும் உயிரோட இருக்க மாட்டோம்னு பரசுராமர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாரு தசரதர். தசரதர் சொன்ன எதையுமே கேட்காத பரசுராமர் ராமர்கிட்ட பேசினாரு. உலகத்தில் யாராலையும் அழிக்க முடியாத ரெண்டு வில்லு இருந்துச்சு. ஒன்று சிவனுடைய வில்லு, ரெண்டாவது விஷ்ணுவோட வில்லு. நீ துருப்பிடிச்சு போன சிவ வில்லை உடைச்சு எல்லார்கிட்டையும் வீராதி வீரன்னு பேர் வாங்கிட்ட. உனக்கு ரெண்டு வாய்ப்பு தரேன். நான் கொண்டு வந்திருக்க இந்த விஷ்ணு வில்லை வளைச்சு நான் ஏற்றி வீரன்னு நிரூபிச்சு காட்டு. இல்லைன்னா என்னோட போர் புரிஞ்சு உன்னோட வீரத்தை காட்டு. ரெண்டுல ஒன்றை நீ செஞ்சே ஆகணும், இல்லைனா இங்கே இருக்க எல்லாரையும் அழிச்சிருவேன்னு கோபத்தோட சொன்னார் பரசுராமர். பரசுராமர் சொன்னதை கேட்ட தசரதர் ராமனுக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு நினச்சி அங்கேயே மயங்கி விழுந்தார். ராமர் பரசுராமரை பார்த்து, நீங்கள் அந்தணருங்கிற காரணத்தால் உங்களை வணங்குறேன், உங்ககிட்ட இருக்க விஷ்ணுவோட வில்ல கொடுங்கன்னு அதை வாங்கின ராமர் அதை வளைச்சு நான் ஏத்தினாரு. இப்போ இந்த வில்லுல நான் ஏத்திட்டேன். நான் ஏத்திட்டா அம்ப அனுப்பியே ஆகணும். அதனால என்னோட இலக்கு என்னன்னு சொல்லுங்க, இப்போவே இலக்க குறி வைக்கிறேன்னு சொன்னாரு ராமர். இதை பார்த்த பரசுராமர், தங்களோட வீரத்தை ஏத்துக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னாரு. வில்லுல நான் ஏத்திட்டேன், இதுக்கு சரியான இலக்க சொல்லுங்கன்னு சொன்னாரு ராமன். ராமா, நீங்க யாருன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். அம்ப என்னோட அகங்காரத்து மேலே விட்டு அழிச்சிருங்க, என்னோட அகங்கார தவ வலிமையெல்லாம் அழியட்டும்னு சொன்னாரு பரசுராமர். ராமர் அம்பை விட்டு பரசுராமரோட அகங்காரத்தை தவ வலிமைகளை எல்லாத்தையும் அழிச்சாரு.
அகங்காரம் எல்லாம் அழிஞ்ச பரசுராமர் ராமரை வணங்கி அவருக்கு ஆசி கூறிட்டு தவம் செய்ய போயிட்டார். ராமர் தசரதரோட மயக்கத்தை தெரிய வச்சுட்டு பரசுராமர் போயிட்டாரு, ஆபத்து எதுவும் இல்லைன்னு சொன்னார். பரசுராமரை ராமன் வெற்றி பெற்று விட்டான்னு செய்தி அறிஞ்சு மகிழ்ச்சி அடைந்த தசரதர் ராமரை கட்டி அணைச்சிக்கிட்டாரு. அப்புறம் எல்லாரும் அயோத்தி நோக்கி புறப்பட்டாங்க. தொடர்ந்து BalaKandam பகுதி 30. தசரத சக்கரவர்த்தியும் ராஜகுமாரர்களும் தங்களோட துணையோட அயோத்திக்கு வரத அறிஞ்ச நாட்டு மக்கள் அயோத்தியை முழுவதுமா அலங்கரிச்சாங்க. பூலோக சொர்க்கம் போல காட்சி அளிச்சது அயோத்தி. மக்கள் எல்லோரும் ஊருக்கு சிறிது தூரம் முன்னாடியே போய் மேலதாளங்களோட சங்கொலி முழங்க ஆடல் பாடலோட அனைவரையும் வரவேற்றாங்க. அரண்மனைக்கு வந்த திருமண தம்பதிகளை கௌசலை, சுமத்திரை மற்றும் கைகேயி 3 பேரும் வரவேற்றாங்க. அரண்மனைக்கு வந்ததும் கைகேயியோட தந்தை கேகய நாட்டு மன்னன் கோமன் தசரதர்கிட்ட பரதனும் அவனோட மனைவியும் கேசைய நாட்டில் கொஞ்ச காலம் தன்னோட தங்கி இருக்கணும்னு வேண்டுகோள் வச்சாரு. பரதனையும் அவனோட இணை பிரியாமல் இருக்கிற சத்ருக்கனையும் கேகய நாட்டுக்கு தசரதர் அனுப்பி வச்சார். அவங்கள கைகேயோட சகோதரன் யுதஜித் அப்படிங்கிறவன் கூட்டிட்டு போனான். பரதன் போனதும் ராமரும் லட்சுமணனும் அன்னைக்கு தேவையான பணிவிடைகளையும் குருவுக்கு தேவையான பணிவிடைகளையும் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கவனமாக செஞ்சாங்க. நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை தந்தையோட அறிவுரைப்படி ராமரும் லட்சுமணனும் செஞ்சாங்க. ராமனோட நற்குணங்களால் தசரதர் மகிழ்ச்சி அடைஞ்சாரு. 4 புதல்வர்களில் ராமர் தசரதரோட அன்புக்குரியவராக இருந்தார். ராமரும் சீதையும் அயோத்தியில 12 ஆண்டுகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாங்க. சீதை தன்னோட நற்குணங்களையும் பேரழகினாலையும் எல்லாராலையும் கவரப்பட்டா. ராமர் சீதை மேலே வச்ச அன்பை விட 2 மடங்கு சீதை ராமன் மேலே அன்பு வச்சிருந்தா. சரி நண்பர்களே, இதோட BalaKandam முடிஞ்சது. அடுத்த பதிவில் இருந்து அயோத்திய காண்டமை தொடங்கலாம். ராமாயணம் கதையை தொடர்ந்து கேட்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் பேசுகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அருண். இது Aruns Kodai Mazai. நன்றி.